Simbu எப்பவுமே தான் மனசுல பட்டத்தை வெளிப்படையா பேசிடுவாருங்க. ஆமாங்க, நடிகர் சங்கத்தை கூட நீங்க பாத்திருப்பீங்க, சிம்பு தான் மத்த எல்லாரை விட ரொம்ப அதிகமா பேசியிருப்பாரு. அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருந்தாலும் அதையே வந்துட்டு பல பேர் வந்துட்டு பகையா எடுத்துக்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். ஆமாங்க, அதனாலதான் பீப் சாங் அப்ப நடிகர் சங்கத்துல இருந்து யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ணவே வரல. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. சிம்பு கிட்ட பாடகர், பாடலாசிரியர், நடிகர், இயக்குனர் என பல திறமைகள் இருக்கு. ஆமாங்க, நம்மளுடைய டிஆர் மாதிரியே தாங்க. டிஆரும் வந்துட்டு நடிகர், இயக்குனர், பாடகர், பாடலாசிரியர், அது மட்டும் இல்லைங்க, கையிலேயே தாளம் போற ஒரு வித்தை தெரிஞ்சவர்னா பாத்துக்கோங்களேன். அவரோட பையன் சிம்பு சும்மா இருப்பாரா? அவருக்கும் இந்த மாதிரி எல்லா திறமைகளும் இருக்குங்க. இந்த நிலையில சந்தானம் நடிக்கும் படத்துல இசையமைப்பாளராகவும் வந்துட்டு புதுசா அறிமுகமாயிருக்காரு நம்மளுடைய சிம்பு. ஆமாங்க, இவர் ஏன் இந்த படத்துக்கு மட்டும் இசையமைக்க சம்மதிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. ஆமாங்க, இதுல அந்த படத்தின் கதையை கேட்டேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மேலும் சந்தானம் என்னோட நெருங்கிய நண்பர். இதுவே வந்துட்டு வேறொரு நடிகரா இருந்தா நான் கண்டிப்பா யோசிச்சிருப்பேன். சந்தானம் அப்படின்றதுனால என்னால வந்துட்டு அவாய்ட் பண்ண முடியல, அதனாலதான் இந்த படத்துக்கு மட்டும் நான் இசையமைக்க சம்மதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே இருக்கு. இதுவே விஜய் அஜித்துக்குன்னா ஓகே சொல்லிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேனேங்க, வேற யாராவது இருந்தா கண்டிப்பா யோசிச்சிருப்பேன், சந்தானத்துக்கு மட்டும்தாங்க ஓகே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனா பேசிட்டாங்க. ஆனா இது விஜய் அஜித் ஃபேன்ஸுக்கெல்லாம் எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தாங்க தெரியும். மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.